அறநிலைத்துறை அறிக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க அவங்க நோக்கம் இல்லாமல் கோவில் வரும்படியை சார்ந்து தான் இருக்குது. அந்த வரும்படியை முக்கால்வாசி பக்தர்கள் கொடுக்குறாங்க. அவங்க பக்தர்களோட ஆட்டு மந்தையாக தான் பார்க்குறாங்க. அவங்களுக்கு ஒரு வசதி செய்யணுங்கிற ஒரு நோக்கத்தோடு பார்க்கறது கிடையாது. திருப்பதி நிறைய பக்தர்கள் போகிறாங்க. திருப்பதியில் அனைத்து ஜன அர்ச்சகராகலாம் அப்படின்னு கோஷம் போடுறாங்களா யாராவது? ஆனால் இங்கே என்ன செய்கிறாங்க? இவங்களுக்கெல்லாம் இந்த சமூக சீர்திருத்தம், அனைத்து ஜாதி அர்ச்சகராகலாம், கோவிலேருந்து வருமானம் எப்படி, அதான் பார்க்குறாங்க. திருப்பதியில் இருபத்தி நாலு மணி நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் நிற்கிறாங்கன்னாக்கா அந்த கோவிலில் பக்தர்களுக்கு உள்ள ஒரு நம்பிக்கை. திருச்செந்தூரில் பக்தர்கள் வந்து அப்பா விட்டா போறேன் என்ன ஓடுறேன் இங்கேருந்து நிற்க முடியலன்னு சொன்னாங்கனாக்கா என்ன, அந்த கோவிலில் உள்ள நம்பிக்கை தான் காரணம், வேணும் சொல்ல முடியாது என்னால்.
அரசு கையில் ஆலயங்கள் நிகழ்ச்சி வாயிலாக shreetv நேயர்களை சந்திப்பதில் அளவற்ற மகிழ்ச்சி. ஆலய வழிபடுவோர் சங்கத்தின் மூத்த நிர்வாகி திரு கி நாகராஜன் நம்மோடு இணைந்திருக்கிறார். இந்த வார நிகழ்ச்சிக்கு shreetv நேயர்கள் சார்பாக இணைந்தே அவர் வரவேற்கிறேன். வணக்கம் சார். சார், கோவில்களில் நம்ம பார்க்குறோம், திருப்பதிக்கு போகிறோம், அங்கே கோவில் பக்தர்களுக்கு எவ்வளவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். அது போலவே வடமாநிலத்திலிருந்து பக்தர்கள் தென் தமிழகத்தை நோக்கி, தென்னகத்தை நோக்கி படையெடுத்து வருகிறார்கள். நிறைய இந்தியாவிலேயே கோவில்களில் உள்ள மாநிலங்களும் தமிழகம்தான். அப்படி பார்க்கும்போது பக்தர்கள் சார சாரையாக வடக்கிலிருந்தும் வருகிறார்கள். இங்கே இருக்கக்கூடியவர்களுமே பக்தி மார்க்கத்தோடு அங்கங்கே இருக்கக்கூடிய குலதெய்வம் கோயில்களுக்கெல்லாம் வழிபாட்டுக்கு வராங்க. அப்படி இருக்கும்போது போதிய கட்டமைப்பு வசதி இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி ஒன்று எழுகிறது. சமீபத்தில் பார்க்கும்போது ஆந்திராவிலிருந்து ஸ்ரீரங்கத்திற்கு வந்த பக்தர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். உள்ளுக்குள் என்ன நடந்தது அப்படிங்கிறத குறித்து கரெக்டான அறிக்கை வரல. பத்திரிகை செய்திகளில் வந்தது கோவிந்தா கோஷம் போடுறதுக்கு பதிலாக ஐயப்பாங்கிற கோஷம் போட்டதாக தகவல் வந்தது. ஸ்ரீரங்கத்தில் அங்கே அடிதடி நடந்தது, அப்புறம் ரத்த களரியானது, அதுக்கப்புறம் பரிகார பூஜையெல்லாம் பண்ணியிருக்காங்க. இப்போ சமீபத்தில் ராமேஸ்வரத்தில் கூட்ட நெரிசலில் வடமாநிலத்தவர் ராஜ்தாஸ் அப்படிங்கக்கூடியவர் இறந்து போயிடுறாரு. அதே போல திருச்செந்தூரில் ஓம்குமார் அப்படிங்கக்கூடியவர் இறந்து போயிடுறாரு. பழனியில செல்வமணி அப்படிங்கக்கூடியவர் தரிசனத்திற்காக காத்திருக்கும் போது இறந்து போயிடுறாரு. இப்போ இதற்கெல்லாம் காரணம்னு பார்க்கும்போது பக்தர்களுக்கு போதிய வசதி செய்து கொடுக்காமல் பெரிய கோவில்களை நோக்கி தான் இந்த ப பக்தர்கள் கூட்டம் அதிகமாக வருது. மூணு கோவிலுமே ராமேஸ்வரம் பிரசித்தி பெற்றது, திருச்செந்தூர், பழனி. இப்போ இந்த கோவில்களினுடைய கட்டமைப்பு இன்னும் மேம்படுத்தப்பட வேண்டியது இருக்கு. பக்தர்களுக்கு இந்த வெயில் காலங்களில் அவர்களுக்கு அவ்வளோ ஒரு நீண்ட கியூல நிற்கிறதுக்கு சிரமப்படுறாங்க. சில தாய்மார்கள் குழந்தைகளோட வந்துட்டு நடுவில் மாட்டிக்கிறாங்க. இந்த பக்கமும் போக முடியல, அந்த பக்கமும் போக முடியல, குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை. சில ஆந்திர பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் அங்கே பெரிய பிரச்சனை பண்ணதெல்லாம் பார்த்தோம், எங்களை பாதியிலே விட்டுருங்க, நாங்கள் இப்படியே போயிடுறோம் அப்படிங்கிற மாதிரி. அதனால் காணொலி காட்சியெல்லாம் நீங்களும் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த மரணத்திற்கெல்லாம் இந்து அறநிலையத்துறை சொல்லக்கூடிய பதில் என்னவாக இருக்கு சார்?
இதை நம்ம எப்படி பார்க்கணும்னு கேட்டாக்க, இந்து அறநிலையத்துறை, தமிழ்நாட்டு இந்து அறநிலையத்துறை அவங்களுடைய நோக்கம் என்ன, அவங்க எந்த நோக்கத்தில் செயல்படுறாங்க, இதெல்லாம் பார்க்கும்போது ரெண்டே நோக்கம்தான் நமக்கு தெளிவாக வெளிவருது. முதல் நோக்கம், இந்துக்கள் நம்பிக்கைகளை எந்த அளவுக்கு நம்ம இதை குறைக்கலாம், அந்த இந்துக்கள் கோயில்களிலிருந்து எவ்வளவு நம்ம தனிமைப்படுத்தலாம் அப்படிங்கிறவங்களுக்கு. ஏன்னா நிர்வாகத்தில் எந்த விதமான அவங்களுக்கு பங்கேற்பும் கிடையாது. ரெண்டாவது, இந்த அறநிலைத்துறை அறிக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க அவங்க நோக்கம் இல்லாமல் கோயில் வரும்படியை சார்ந்து தான் இருக்குது. அந்த வரும்படியை முக்கால்வாசி பக்தர்கள் கொடுக்குறாங்க. அவங்க பக்தர்களோட ஆட்டு மந்தையாக தான் பார்க்குறாங்க. அவங்களுக்கு ஒரு வசதி செய்யணுங்கிற ஒரு நோக்கத்தோட பார்க்கறது கிடையாது. இந்த மாதிரி அந்தந்த கோவில்களில் வர பக்தர்களை மதித்து அவங்களவே ஒரு தெய்வமாக கருதி அவங்களுக்கு வசதி செய்யணும் அப்படிங்கிற நோக்கம் வரணும்னாக்க அந்தந்த கோவில்களுடைய ட்ரஸ்டீஸ் அவங்க இருந்தால் தான் நடக்க முடியும். ஏன்னா அவங்க தான் மதிப்பாங்க. மற்ற ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸரோ அல்லது ஐஏஎஸ் ஆஃபீஸரோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு அதில் ஈடுபாடு. ஏன்னாக்க இன்னொன்று விஷயம் என்னன்னாக்க, ஒரு அதிகாரி அங்கே இருந்தாலும் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருந்தாலும் பயணியெல்லாம் ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான் அதுக்கு எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர். அந்த லெவல் இருந்தாலும் அவங்க மேலதிகாரிகள் அவங்களிருந்து என்ன எதிர்பார்க்கிறாங்க அதை வச்சு தான் அவங்க செயல்படுறாங்க. அவங்க மேலதிகார வரும்படி
டார்கெட்
அதைத்தான் வச்சு அவங்க செயல்படுறாங்க. அதனால் இது இதுவரை இவ்வளவு தமிழ்நாட்டில் ராமேஸ்வரம், ஸ்ரீரங்கம், மதுரை இவ்வளவு கோயில்கள், பெரிய பெரிய கோவில், பல கோடிக்கணக்கான மக்கள் வந்துட்டு இருக்காங்க. எந்த கோவிலுமே ஒரு பக்தர்களுக்கு அங்கே நிக் அவங்களுக்கு ஒரு நல்ல நிக்க சொன்ன மாதிரி கட்டமைப்புகள் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. என் சிஸ்டமே கிடையாது உங்களுக்கு. நீங்கள் கர்நாடகத்தில் போனாலும் இந்த மஞ்சுநாதேஸ்வரர் கோவில், தர்மஸ்தலா தர்மஸ்தலா போனாலும் சரி, திருப்பதியை சொன்னீங்க நீங்கள்.
தர்மசாலா.
முக்கியமாக ராம் ஜென்ம பூமியை பாருங்கள், புதுசாக வந்தது, பல கோடி. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா திருப்பதியோட அதிகமாக கூட்டம் அங்கே வந்திருக்குங்க. அப்படி இருந்தும் அவங்கெல்லாம் ஒழுங்காக தான் அதை பக்தர்கள்லாம் உள்ளே போய் தரிசனம் பண்ணிட்டு ஒரு அளவு திருப்தியோடு தான் வர்றாங்க. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் ஏன் முடியலைன்னாக்க இதுக்கு அடிப்படை காரணம் அறநிலையத்துறைய நிர்வாக குறைவு, அவங்களுடைய காம்பிட்டன்ஸ் கிடையாது. ஏன்னா அவங்களுடைய நோக்கமே வேறு. அவங்க நோக்கம் கோயிலேருந்து எப்படி பணத்தை சுருட்டலாங்கிற இது நோக்கத்தில் தான் செயல்படுறாங்க. அதனால் இது இது ஒன்றும் விசித்திரம் ஒன்றும் கிடையாது. இல்லை,
இடையில கூட அமைச்சரை வந்து அமைச்சர் வந்து ஏதோ ஒரு கூட்டத்தில் கோவிலேருந்து வெளியில் வரும்போது சொல்கிறாரு, திருப்பதினா ரொம்ப நேரம் நிற்பாங்க, இங்கன்னா நிற்க மாட்டாங்க அப்படிங்கக்கூடிய கமெண்ட்டையும் அமைச்சர் பாஸ் பண்ணிட்டு போகிறாரு. திருச்செந்தூரில் வந்து புதிதாக திறக்கப்பட்ட யாத்திரிகர் நிவாஸில் வந்து அந்த யாத்திரிகர்கள் தங்கக்கூடிய இடத்துல பைப்பை காணோம், சில இடங்கள்ல இப்போ டேமேஜ் ஆயிருக்கு, மிக சமீபத்தில் திறக்கப்பட்டது, அதை கூட ஒரு காணொலியாகவும் காட்சி வந்தது.
அதான் இப்போ பார்த்தோம்னாக்கா இப்போ திருப்பதி நிறைய பக்தர்கள் போகிறாங்க. திருப்பதியில் அனைத்து ஜன அர்ச்சகராகலாம் அப்படின்னு கோஷம் போடுறாங்களா யாராவது? அவங்க நிர்வாகம், பக்தர்கள், அந்த கோவில் நிர்வாகம், அந்த கோவில் பல யூனிவர்சிட்டிஸ், பல பாடசாலைகள் நடத்துகிறாங்க. ஆனால் இங்கே என்ன செய்கிறாங்க? இவங்களுக்கெல்லாம் இந்த சமூக சீர்திருத்தம், அனைத்து ஜாதி அர்ச்சகராகலாம், கோவிலேருந்து வருமானம் எப்படி, அதான் பார்க்குறாங்க. ஆனால் என்ன ஆகுது இப்போது? நம்பிக்கை மக்கள் இழக்கிறாங்க படிப்படியாக.
சித்
இப்போது sekar babu, மாண்புமிகு sekar babu கேட்டதில் எந்த விதமான தவறும் கிடையாது. திருப்பதியில் இருபத்தி நாலு மணி நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் நிற்கிறாங்கன்னாக்கா அந்த கோவிலில் பக்தர்களுக்கு உள்ள ஒரு நம்பிக்கை. திருச்செந்தூரில் பக்தர்கள் வந்து அப்பா விட்டா போறேன் என்ன ஓடுறேன் இங்கேருந்து நிற்க முடியலன்னு சொன்னாங்கனாக்கா என்ன, அந்த கோவிலில் உள்ள நம்பிக்கை தான் காரணம், வேணும் சொல்ல முடியாது. என்னால் அந்த நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டிய கடமை அரசு அந்த நிர்வாகத்துக்கு உண்டு.
கடமை அரசுக்கு இருக்கிறது, நிர்வாகத்து கோவில் நிர்வாகத்திற்கு உண்டுன்னு சொல்றீங்க.
அவங்க ஆமாம், கோவில் நிர்வாகம் அரசு ஒரு டிபார்ட்மெண்ட் மாதிரி நடத்தினாக்க இந்த மாதிரி நிலைவுகள் நடக்கிறத பற்றி நம்ம கேள்வி கேட்கறதுக்கு ஒன்றும் இல்லை.
சித்திரை சித்திரை மாசத்துல அங்கங்கே தேர் திருவிழாக்கள் நடக்கும். திருவையாறுலையும் தேர் திருவிழா நடந்திருக்கு. அங்க இருக்கிற பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருப்பது என்பதற்காக போலீஸ் வண்டி தடியடி நடத்தியிருக்காங்க சார்.
அதான் எல்லாமே ஒரு நிர்வாக சீர்குலைவு தான் சொல்ல முடியும். ஏன்னா இதை விட பெரிய கூட்டங்கள்லாம் பல கோவில்கள்லாம் நடக்கிறது. உதாரணமாக மதுரை நல்ல அந்தந்த என்ன ஆகுதுனாக்க,
சித்திரை திருவிழாங்கிறது பிரசித்தி பெற்றது. அது இந்த முறை அதுலேயுமே வந்திருக்கு. ரொம்ப சிரமப்பட்டதாக மக்கள், போதிய பாதுகாப்பு இல்லாமல் விஐபிக்களுக்கே போதிய அளவுக்கு அங்கே வந்து வசதி செய்து கொடுக்கல.
ஆமாம், ஏன்னா இப்போது விஐபியே இருக்கக்கூடாதுன்னு என்னுடைய எங்களுக்கு கருத்து. விஐபின்னு என்ன அர்த்தம்? கடவுள் முன்னாடி யார் வெரி இம்பார்ட்டண்ட், யார் வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டு? கடவுள்னு எல்லாரும் சமம் தானே. அது அப்படி இருக்கும்போது அது வேறு விஷயம் பேசலாம் பற்றி. ஆனாக்க கோவில் நிர்வாகம் இப்போ என்ன ஆயிடுச்சுனாக்க, இவ்வளவு சீர்கேடுகள் இருந்தும் பக்தர்கள் உள்ள நம்பிக்கையினால கோவிலுக்கு வரும் பக்தர்கள் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அந்த மாதிரி அதிகரிக்க அதிகரிக்கும் போது அந்த பக்தர்களுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி அந்த கட்டமைப்புகள் என்ன, அது எப்படி அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்துடைய ஒரு குழு அமைத்து அதை செய்யலாம். அந்த செய்ய செய்ய வேண்டிய மனப்பான்மை வேணும். இப்போ நம்ம அறிக்கை விட்டுருக்காங்க, இரநூறுக்கும் மேற்பட்ட செலவுகள் சட்டமன்றத்தில்.
சட்டமன்றத்தில்.
நீங்கள் அதெல்லாம் பார்த்தாக்க எவ்வளவு அறிக்கைகள் முக்கால்வாசி, அதாவது செவன்ட்டி ஃபைவ் எயிட்டி பர்சன்ட் கட்டுமானங்கள் தான் அறிக்கை இது.
ஸோ அதற்கான நிதி கோவிலிருந்து தான் எடுக்க போகிறாங்க.
ஆமாங்க, கட்டுமானங்களில் இப்போ சிவில் கான்ட்ராக்ட்னாக்கா அது எப்படி யாருக்கு சாதகமாக போகுதுன்னு நம்ம பேச வேண்டிய தேவையே இல்லை, மக்களுக்கே புரியும் அதை பற்றி. ஆனாக்கா அந்தந்த கோவில்களுக்கு பக்தர்களுக்கான என்ன செய்யணும், விடுதிகளோ அவங்களுடைய தங்கிறதுக்கு இடமோ அந்த மாதிரி ஒன்றும் பண்ணுறதா தெரியலையே. இவங்க இவங்க ஈஓக்கு குவார்ட்டர்ஸ் கட்டுறாங்க, இதை பற்றி நம்ம பேசிகிட்டே இருக்கலாம். அதை பற்றி அந்த என்னைக்கு கவர்மெண்ட்டு ஆலயங்கள் வந்து வெளியே போகிறதோ அன்றைக்கி தான் ஆலயங்கள் ஓரளவுக்கு மேம்படுத்த வாய்ப்பு இருக்குது.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.